Tamil info room நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் subha. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உலகிலேயே passport இல்லாமல் யார் யாரெல்லாம் உலகம் சுற்றலாம் என்பதை பற்றி தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். உலகிலேயே இந்த 3 பேர் மட்டும்தான் passport இல்லாமல் உலகம் சுற்றலாம். அது யார் யாருன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் passport முறை தொடங்கப்பட்டு 102 ஆண்டுகள் ஆகிறது. ஜனாதிபதி முதல் பிரதமர் வரை அரசு பிரமுகர்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு செல்லும் பொழுது அவர்களிடம் ராஜதந்திர passport இருக்க வேண்டும். இந்த பூமியில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ள நிலையில் இந்த 3 பிரமுகர்களுக்கு மட்டும் passport தேவையில்லை என்ற சிறப்பு சலுகை உண்டு. இவர்கள் வெளிநாட்டு பயணம் செய்தால் passport பற்றி யாரும் அவர்களிடம் கேட்பதில்லை. மாறாக அவர்களுக்கு கூடுதல் விருந்தோம்பல் மற்றும் முழு மரியாதையும் வழங்கப்படுகிறது. முந்தைய காலங்களில் ஒரு நாட்டின் குடிமகன் மற்றொரு நாட்டிற்கு செல்லும் பொழுது அவரிடம் வலுவான ஆவணங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒப்பந்தம் உலக நாடுகளிடையே இல்லை. முதல் உலகப் போரும் நடந்து கொண்டிருந்த காலத்தில்தான் passport போன்ற நடைமுறை உருவாகுவது மிக முக்கியம் என்பதை ஒவ்வொரு நாடும் புரிந்து கொள்ள தொடங்கியது. 1920இல் திடீரென்று எல்லாம் மாறியது. அமெரிக்கா தனது நாட்டிற்கு ரகசியமாக வரும் புலம்பெயர்ந்தோரை தடை செய்யும் வகையில் உலகம் முழுவதும் passport போன்ற அமைப்பை உருவாக்க முன்முயற்சி எடுத்து வந்தது. லீக் ஆஃப் நேஷன் அமைப்பில் இது குறித்து தீவிரமாக விவாதிக்கப்பட்டது. 1924இல் அமெரிக்கா தனது புதிய passport முறையை வெளியிட்டது. இப்பொழுது passport என்பது வேறொரு நாட்டிற்கு பயணம் செய்யும் நபருக்கு அதிகாரப்பூர்வ அடையாள அட்டையாக மாறிவிட்டது. அதில் அவரது பெயர், முகவரி, வயது, புகைப்படம், குடியுரிமை மற்றும் கையெழுத்து அனைத்தும் உள்ளன. அந்த நபர் செல்லும் நாட்டிற்கு அவரின் அடையாளத்தை கண்டுகொள்ள இது எளிமையான முறையாக மாறியது. தற்பொழுது அனைத்து நாடுகளும் passport வழங்கும் அளவிற்கு இந்த நடைமுறை முன்னேறியுள்ளது.
3 சிறப்பு நபர்களுக்கு மட்டும் விலக்கு. உலகில் எங்கு வேண்டுமானாலும் செல்ல passport தேவையில்லாத அந்த 3 சிறப்பு நபர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிரிட்டன் மன்னர், ஜப்பான் ராஜா மற்றும் ராணி ஆகிய மூவருக்கும் தான் இந்த சலுகை உள்ளது. பிரிட்டன் மன்னராக சார்லஸ் ஆவதற்கு முன்பு மறைந்த ராணி எலிசபெத்திடம் இந்த சலுகை இருந்தது. சார்லஸ் பிரிட்டன் மன்னராக பதவியேற்றவுடன் அவரது செயலர் தனது நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் மூலம் அனைத்து நாடுகளுக்கும் ஒரு ஆவணச் செய்தியை அனுப்பினார். இப்பொழுது பிரிட்டனின் அரச குடும்ப தலைமை பொறுப்பில் மன்னர் சார்லஸ் இருக்கிறார். எனவே அவரை முழு மரியாதையுடன் எங்கும் செல்ல அனுமதிக்க வேண்டும். இதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது. இவ்வாறு அனைத்து நாடுகளுக்கும் செய்தி அனுப்பப்பட்டது. பிரிட்டன் மன்னருக்கு இந்த உரிமை உள்ள நிலையில் அவரது மனைவிக்கு இந்த உரிமை இல்லை. அவர்கள் வேறு நாட்டிற்கு செல்லும் பொழுது தூதரக பாஸ்போர்ட்டை தங்களிடம் வைத்திருக்க வேண்டும். இதேபோல் அரச குடும்பத்தின் முக்கிய நபர்களுக்கும் ராஜதந்திர பாஸ்போர்ட்டுகளை வைத்திருக்க உரிமை உண்டு. இந்த வகை passport வைத்திருப்பவர்களுக்கு சிறப்பு கவனம் மற்றும் மரியாதை வழங்கப்படுகிறது. எலிசபெத் ராணியாக இருந்த பொழுது அவருக்கு இந்த passport சிறப்பு சலுகை இருந்தது. ஆனால் அவரது கணவரான இளவரசர் பிலிப் ராஜதந்திர passport வைத்திருக்க வேண்டும். பிரிட்டனில் அரச குடும்ப அரியணையில் அமர்ந்திருக்கும் நபருக்கே முதல் மரியாதை. ராணியின் கணவர் வாழ்நாள் இளவரசர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஜப்பானின் பேரரசர் மற்றும் பேரரசி. ஜப்பான் பேரரசர் மற்றும் பேரரசி ஏன் இந்த சலுகையை எப்படி பெற்றனர் என்பதை பற்றி பார்க்கலாம். தற்பொழுது ஜப்பானின் பேரரசராக இருப்பவர் நர்ஹிட்டோ. அவரது மனைவி மசாகோ ஒவாடா ஜப்பானின் பேரரசி. தந்தை ஹகிட்டோ பேரரசராக பதவி துறந்த பிறகு அவர் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டார். அவரது தந்தை ஜப்பான் பேரரசராக இருக்கும் வரை அவருக்கும் அவரது மனைவிக்கும் passport வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற நிலை இருந்தது. 88 வயதான ஹக்கிட்டோ 2019ஆம் ஆண்டு வரை ஜப்பானின் பேரரசராக இருந்தார். அதன் பிறகு அவர் பேரரசர் பதவியிலிருந்து ஓய்வு பெற முடிவு செய்தார். எனவே இப்பொழுது அவர்கள் வெளிநாடு செல்லும் பொழுது தூதரக பாஸ்போர்ட்டை வைத்திருக்க வேண்டும். 1971ஆம் ஆண்டு முதல் வெளியுறவு அமைச்சகம் தனது பேரரசர் மற்றும் பேரரசிக்கு இந்த சிறப்பு ஏற்பாட்டை தொடங்கியதாக ஜப்பானின் அரசு ஆவணப்பதிவுகள் காட்டுகின்றன.
ஜப்பானின் வெளியுறவு அமைச்சகம் மற்றும் பிரிட்டனில் உள்ள கிங்ஸ் செயலகம் இம்மூவரும் வெளிநாடு செல்லும் பட்சத்தில் திட்டம் குறித்த தகவல்களை சம்பந்தப்பட்ட நாட்டிற்கு முன்கூட்டியே அனுப்புகிறது. பிரதமர் மற்றும் ஜனாதிபதிகளுக்கு சலுகை. உலகின் அனைத்து நாட்டு பிரதமர்கள் மற்றும் ஜனாதிபதிகள் ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு செல்லும் பொழுது அவர்கள் பாஸ்போர்ட்டுகளை வைத்திருக்க வேண்டும். அவர்களின் பாஸ்போர்ட்டுகள் தூதரக பாஸ்போர்ட்டுகளாக இருக்கும். இந்த தலைவர்களுக்கு பயணம் செல்லும் நாடு முழு சலுகையையும் வழங்குகிறது. இந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு சோதனைகள் மற்றும் பிற நடைமுறைகளிலிருந்தும் விலக்கு அளிக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் இந்த அந்தஸ்து பிரதமர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோர்களுக்கு உண்டு. இந்தியா 3 ரக பாஸ்போர்ட்டை வழங்குகிறது. சாதாரண மக்களுக்கு நீல நிற passport இருக்கும். அரசாங்கத்துடன் தொடர்புடைய உயர் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுக்கான உத்தியோகபூர்வ passport, ராஜதந்திர passport மெரூன் நிறத்தில் இருக்கும். மூன்றாவதாக உச்சபட்ச சலுகை கொண்ட passport நாட்டின் பிரதமர், ஜனாதிபதி மற்றும் துணை ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு tamil info room சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subha. Bye bye.